ரிஷபராசிக்கு வர நவம்பர் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு படங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்திரலாம் இந்த ரிஷபராசில ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கர பகவான் ராசியிலேயே குரு பகவான் இருக்கும்போது பெருசியா படிப்பிக்க முடியாம இருந்திருக்கும் ஏதாவது ஒரு மனசுல ஏதாவது ஒரு களங்கங்கள் ஏதாவது இருந்துகிட்டே இருந்திருக்கும் ஒரு சலனம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் ஏன்னா எல்லாருமே வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனா அது ஈஸியா கிடைக்குமான்னு கேட்டா சில நேரத்துல வாய்ப்பு இல்லாம இருக்கு சில காலகட்டங்கள்ல ஆனா ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த வருஷம் வெளிநாடு போறதுக்கான ஒரு லோனோ இல்லை அங்கே அப்ளை பண்ணவுன்னு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும் வயதானவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் கூட இருக்கவங்க குழந்தைங்களால் நிறைய நன்மைகள் நடக்கும் தேஜஸ் பக்தி நேர்கள் அனைவருக்கும் வணக்கம் என் பெயர் அரவிந்த் சாமிநாதன் ஜோதிடர் இன்று என்னோட என்னுடைய குருஜி திரு வீனஸ் பாலாஜி சார் இருக்காங்க வணக்கம் சார் வணக்கம் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சார் எப்படி இருக்கீங்க சார் சூப்பர் ஸோ இன்னைக்கு அடுத்து ராசிக்கு வர நவம்பர் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு படங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துடலாம் முதல்ல ராசி பற்றி ஜென்ரலாக சொல்லுங்க சார் ரிஷபராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி நட்சத்திரம் மற்றும் மிருகசில நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் கொண்டவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த ரிஷபராசியில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கர பகவான் அதனால எப்பவுமே இந்த ரிஷபராசி என்பர்கள் நல்லா சொகுசாக இருக்கணும் லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணணும் நல்லா எல்லாரையும் பார்த்துக்கணும் வீடு வாண்டி வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவரும் இந்த ரிஷபராசி என்பவர் நல்லா சம்பாதிக்கணும் மெயினாக நல்லா சம்பாதிக்கணும் நல்லா வாழ்க்கையை வாங்கணும்னு நினைக்கக்கூடியவரும் இந்த ரிஷபராசி என்பர்லாம் இருக்காங்க ஸோ ரிஷபராசிக்கு கிரகநிலைகள் எப்படி சார் இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வந்து ரிஷபராசி என்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரிஷபராசிக்கு மூன்று கிரக பயிற்சிகள் இருக்கு முக்கியமான பயிற்சி சனி பயிற்சி ராசிக்கு பதினோராம் இடத்துல மார்ச் மாதத்தில் சனி பகவான் பயிற்சி ஆகிறாரு அடுத்தது வந்து குரு பகவான் மே மாதத்தில் ராசிக்கு இரண்டாம் இடத்துல பயிற்சி ஆகிறார் அது மட்டும் இல்லாமல் ராகு கேது பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சி இது ராகு வந்து ரிஷப ராசிக்கு பத்தாம் இடத்துல பயிற்சி ஆகிறார் கேது நாலாம் இடத்துல பயிற்சி ஆகிறார் அதனால் இந்த ராசி என்பர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்குது ஏன்னா நிறைய பயிற்சிகள் இருக்கும்போது நல்ல நல்ல இடத்துல ராகு கேது குரு சனி பயிற்சி நிறைய சிறப்பான விஷயங்கள் நடக்கும் முதலாவதாக மாணவர்கள் ரிஷபராசி மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருக்காரு இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது படிப்பை சொல்லலாம் ஒண்ணு இரண்டாவது அந்த குருவுடைய பார்வை அதெல்லாம் நல்லா இருக்கு சிறப்பா இருக்கு அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரிஷப ராசி என்பவர்களுக்கு அதுவும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வருஷம் நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே குரு பகவான் இருக்கும்போது பெருசாக படிக்க முடியாமல் இருந்திருக்கும் ஏதாவது ஒரு மனசுல ஏதாவது ஒரு கலங்கங்கள் ஏதாவது இருந்துகிட்டே இருந்திருக்கும் ஒரு சலனம் இருந்துகிட்டே இருந்திருக்கும் அதெல்லாம் மாறி இந்த வருஷம் நல்லா படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக மாணவர்கள் இருக்குது நிறைய பேர் இந்த வருஷம் வீட்டில் அவங்களுடைய ஸ்கூல்ல அவங்களுடைய காலேஜில் பேர் வாங்குறதுக்கான ஒரு அற்புதமான வருடமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அபராட் ஸ்டடீஸ் போகிற மாணவர்கள் எப்படி சார் அப்ராட் ஸ்டடீஸ் போகக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா என்பதற்கு முக்கியமாக வெளிநாடு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான் வராது இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி கூட அப்ப அவர் பதினோராம் இடத்துல வரும் பொழுது அந்த ராசி என்பர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் அதுதான் ரொம்ப முக்கியம் ஏன்னா எல்லாருமே வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறாங்க ஆனால் அது ஈஸியாக கிடைக்குமான்னு கேட்டால் சில நேரத்தில் வாய்ப்பு இல்லாமல் இருக்குது சில காலகட்டங்களில் ஆனால் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வெளிநாடு போகிறதுக்கான ஒரு லோனோ இல்லை அங்கே அப்ளை பண்ண கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குது இல்லை அங்கே இருக்கிற யூனிவர்சிட்டிஸ் மூலயமா ஸ்காலர்ஷிப் வாங்கிட்டு போகக்கூடிய மாணவர்கள்லாம் இந்த வருஷம் நிறைய இருக்க போகிறாங்க ஸோ ட்ரை பண்ணுறது சனி பயிற்சிக்கு மேலே ட்ரை பண்ணலாம் ஆமா சனி பயிற்சிக்கு மேலே ட்ரை பண்ணுறது நல்லது ஓகே அடுத்ததாக தொழில் துறையினர் எப்படி இருக்கும் சார் தொழில் துறை தொழில் துறையில் இருக்கவங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார் பெரிய லாபம் வரும் அதுவும் இல்லாமல் குரு பகவான் தனஸ்தானத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரிஷபராசி என்பது தைரியமாக தொழிலில் எவ்வளோ அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணாலும் அவங்களுக்கு பெரிய லாபத்தை கிடைக்க போகுது அதேமாதிரி குரு தனக்காரன் சொல்லக்கூடிய குரு பகவான் ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறதுனால இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நிறைய ரிஷபராசி என்களும் பண வருவாய் நிறைய இருக்கும் அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பார்வை எட்டாம் இடத்துல விழுது அதனால் திடீர் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் இந்த ரிஷபராசி என்பது தொழில் தொழில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக போகுது அடுத்ததாக வேலையாட்கள் ரிஷபராசி இருக்கிற வேலையாட்களுக்கு சொல்கிறோம் வேலை செய்கிறவங்க இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசி இருக்காங்க இந்த கடந்த ஒரு வருட காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா வேலையில் நிறைய பிரச்சனைகளை செஞ்சிச்சிருப்பாங்க சரியாக வேலைக்கு போக முடியல சில பேருக்கு வேலை இழப்புகள் வேலையில் நிறைய தொல்லைகள் நிறைய ரிஷபராசி என்பர்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏண்டா வேலைக்கு போகிற நிலையெல்லாம் இருந்தது அதெல்லாம் மாறி அந்த நிலைகள்லாம் மாறி நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும் புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக உயர் பதவி உயர் அந்தஸ்து நிறைய ரிஷபராசி என்பர்கள் பார்த்திங்கன்னா நான் வேலை செய்கிறேன் அதுக்கான அங்கீகாரம் இல்லை அதுக்கான சம்பளம் இல்லைன்னு நினச்சிட்டு இருக்காங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றங்கள் பதவி வாய்ப்புகள் அதே மாதிரி பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இருக்க போகுது அடுத்ததாக அரசு உத்தியோகம் இருக்கிற ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி சார் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கும் ஏன் அப்படின்னா குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துலையும் எட்டாம் இடத்துலையும் விழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் ரிஷபராசிக்கு அவருடைய வீட்லேயே அதாவது துலா ராசியிலேயே குருவுடைய பார்வை எழுப்போது ஆறாம் இடத்துல குருவுடைய பார்வை எட்டாம் இடத்துல குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துல குருவுடைய பார்வை பத்தாம் இடத்துல குருவுடைய பார்வை எழும்போதே பாத்தீங்கன்னா ஏதாவது பதவிகள் போறதுக்கான ஒரு சூழ்நிலைகள்லாம் எல்லாம் வரும் அதனால அரசாங்க வேலையில் இருக்கக்கூடியவர்கள் அது உயர் அந்தஸ்து உயர் கௌரவத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐஏஎஸ் கேடலில் இருப்பவங்க ஒரு மேல் லெவல்ல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த வருஷம் கண்டிப்பாக இருக்கும் இல்லைன்னா பதவிகள் போறதுக்கான சான்சஸ் கண்டிப்பாக இருக்கு அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் ஒரு அலிகேஷன் வர்றதுக்கான சான்சஸும் இந்த வருஷம் இருக்கு அடுத்ததாக திருமணம் ரிசர்வாசிக்கார்கள் திருமணம் எப்படி சார் இருக்கும் கைகூடி வருமா எப்படி இருக்கும் ரிஷபராசியர்கள் நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு திருமணம் ஆகியே தீரும் நிறைய பேர் சொல்லுவாங்க சார் எனக்கு ராகு தோஷம் இருக்கு எனக்கு செவ்வா தோஷம் இருக்கு அதனால நாங்கள் பரிகாரம்லாம் பண்ணோம் ஆனாலும் திருமணம் ஆகலன்னு சொல்லக்கூடிய ஒரு இருக்குது இந்த வருஷம் கண்டிப்பாக திருமண யோகத்தை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார் ஏன் அப்படின்னா குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் இருக்க போனார் அந்த குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசியர்களுக்கு குடும்பம் அமைவதற்கான வாய்ப்புகள் வரும் அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி குடும்பத்துல பிரச்சனைகள் சில சில சண்டைகள்னால பிரிந்து வாழக்கூடிய நபர்கள் சேர்ந்து வாழணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பா சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும் குடும்பத்துல அம்மா அப்பாவுடைய உறவுகள் கூட பிறந்தவங்களுடைய உறவுகள் எல்லாமே இந்த வருஷம் சிறப்பா இருக்கிறதுக்கான சான்சஸ் உண்டு அது மட்டும் இல்லாமல் மெயினா வந்து பார்த்திங்கன்னா பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான நேரம் இல்ல டைவர்ஸ் வாங்கிட்டாங்க பிரிட்ஜ் இருக்காங்க அடுத்த கல்யாணத்துக்கு முயற்சி பண்றாங்க இப்ப ரெண்டாவது கல்யாணத்துக்கு ட்ரை பண்றாங்க நடக்கலன்னு சொல்றாங்க நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் இந்த வருஷம் கண்டிப்பா அடுத்த திருமணம் நடைபெறக்கூடிய அற்புதமான ஒரு வருடமா இருக்கு கடைய அப்புறம் அடுத்த குழந்தை பேர் குழந்தை பேர் இருக்கிற ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படி சொல்றோம் ரிஷபராசி என்பர்களுக்கு நாலாம் இடத்துல கேது வராரு பத்தாம் இடத்துல ராகு வரார் அதனால யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல கேது இருக்கும் போது நிறைய பேர் குழந்தை பிறந்திருக்கு இல்லாம இல்ல அந்த தவறுனவங்க அந்த டைமை விட்டவங்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் குருவுடைய பார்வை ஆறாம் இடத்துல விழுது எட்டாம் இடத்துல விழுது அது மட்டும் இல்லாமல் ரிஷபர் கூடிய இருக்கக்கூடிய குழந்தை பேர் பெறக்கூடிய அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சனியுடைய பார்வை முக்கியமான பார்வை ஏழாம் பார்வை அவங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல விழுது அது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் ஆகும் அதனால் குழந்தை பேர் நீண்ட நாளாக இல்லைன்னு நினைக்கிறவங்கலாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு வரும் அதுக்கான பொருளாதார வசதி சில பேருக்கு இல்லாம இருந்திருக்கணும் அவங்களுக்கு அந்த பொருளாதார வசதி வரும் அதுமாரி டாக்டர் கரெக்டான ஒரு டாக்டர் அவங்களுக்கு அந்த ஒரு குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு இயற்கையாகவும் ட்ரை பண்றதுக்கான சூழ்நிலைகள் இந்த வருஷம் அடுத்ததாக சார் முடியவர்கள் ஏஜ் பர்சன்ஸ் எல்டர்லிஸ்க்கு ரிஷபராசி எப்படி சார் இருக்கும் ரிஷபராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வயதானவர்கள் ரொம்ப முக்கியம் அந்த வயதானவர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குடும்பத்துல கூட இருக்கவங்க குழந்தைங்களால நிறைய நன்மைகள் நடக்கும் நிறைய ரிஷபராசி என்பர்கள் வருத்தப்பட்டது என்னென்னா என் பையன் என்ன பார்த்துக்கல என் பொண்ணு என்னை பார்த்துக்கல அதனால நான் பிரிஞ்சிருக்குன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எல்லாம் இந்த வருஷம் அவங்களுடைய குடும்பத்தோட சந்தோஷமா இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு அது மட்டும் இல்லாமல் நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய ரிஷபராசி என்பர்கள் சந்திச்சுட்டாங்க மன வேதனை பார்த்தீங்கன்னா முதல்ல மனக்குழப்பம் நிம்மதியில்லாத தூக்கம் இல்லாம வந்திருப்பாங்க அந்த தூக்கம்லாம் குறைஞ்சி போய் அதனால சில மாத்திரலாம் எடுக்க வேண்டியதா இருந்து அந்த பிரச்சனைகள்லாம் நல்ல நிம்மதியா குடும்பத்தோட மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய வருடமா இருக்கு அதே போல வயதானவர்களுக்கு பண வருவாய்ப்பு மெயினாக ஏன்னா குருவுடைய இரண்டாம் இடத்துல குரு இருக்கார் அதனால வயதானவர்களுக்கு நிறைய பண வருவாய் வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் அடுத்த கொடுத்தல் வாங்க பணம் வாங்குறது பணம் கொடுக்க ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் ரிஷபராசி அப்படின்னாவே பணம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய செலவு பண்ணுவாங்க செலவு பண்ணிட்டு பணம் பண்ணுவாங்கன்னு வருத்தப்படக்கூடிய இந்த வருஷம் நிறைய பணம் வருவாய் வரும் அது மட்டும் இல்லாம எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க ஷேர் மார்க்கெட்ல இருக்கலாம் இல்ல வெளில எங்கேயாவது இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம் வேற ஏதாவது ஏதாவது கூட இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வருஷம் தான் ரிட்டர்ன் வரக்கூடிய நேரம் ஏன்னா குரு வந்து நல்ல இடத்துல இருக்க ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குருனால பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து பண வருவாய்கள் வரக்கூடிய வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் மாட்டம் இருக்காங்க அப்புறம் சார் வந்து வெளிநாடு போகணும்னு நினைப்பாங்க சார் அப்புறம் ஆகும் அவங்களுக்கு எல்லாம் எப்படி சார் ஷிஃப்ட் ஆகலாமா எப்படி அதுதான் இப்போ பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை அதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணும் ஏன்னா குரு வந்து ஐந்தாம் பார்வையா ரிஷபராசிக்கு ஆறாம் வீட்டை பாக்கிறேன் அதே மாதிரி ஏழாம் பார்வையா எட்டாம் வீட்டை பார்க்கிறார் இந்த ஆறு எட்டு வீடு சொல்லக்கூடியது வந்து சொல்லக்கூடிய யோகத்தை ஒரு இடம் இந்த வீட்டை குரு போது கண்டிப்பா வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த ராசி என்பதற்கு நிறைய பேர் அதுக்கான முயற்சிகள் எடுத்து தோல்வி அடிச்சிருக்கேன் கடந்த வருஷத்துல ஆனா இந்த வருஷத்துல அந்த வாய்ப்பு ஈஸியா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் கண்டிப்பா எப்ப ட்ரை பண்ணலாம் எந்த மார்ச்சுக்கு அப்புறம் ஏன்னா பயிற்சி அப்படின்னு சொல்லும் போது முக்கியமான பயிற்சி சனி பயிற்சி லாபஸ்தான் சந்தானத்தில் சனி வராது அப்படி இருக்கும்போது அந்த கர்மாக்கள் நிறைய நடக்கும் அப்போ அவங்களுடைய வேலை சம்மந்தமாக தொழில் சம்மந்தமாக வெளிநாடு போகிறதுக்கான யோகம்லாம் கண்டிப்பாக மார்ச்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கும் ரொம்ப அழகாக சொன்னீங்க சார் எல்லாத்துக்குமே எல்லாம் சொன்னால் கடைசியாக வந்து ரிஷப ராசிக்கு பரிகாரம் சொல்லியிருக்கீங்க என்ன தெய்வ வழிபாடு நல்லாயிருக்கும் ஓவரால் நல்லாயிருக்கும் ரிஷப ராசிக்கு வந்து இந்த வருஷம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்தில் ரொம்ப முக்கியம் அதுதான் விநாயகரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது ஏன்னா காரணம் என்ன நாலாம் இடத்துல சுகஸ்தானத்தில் கேது பகவான் வரேன் அதனால் என்னென்னா அந்த கேது வரும்போது பார்த்திங்கன்னா வீடு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான சான்சஸ் உண்டு அதே மாதிரி நீங்கள் ஒரு கேள்வி கேட்க மறந்துட்டீங்க வீடு எப்படி இருக்கும் வண்டி வாகனம் எப்படி இருக்கும் கேட்க மறந்துட்டீங்க அந்த வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க லீகல் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் லோன் வாங்காமல் வாங்க முடியுமான்றதை ட்ரை பண்ணுங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அதற்கான வழிபாடு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தீரும் ரொம்ப அழகாக சொன்னீங்க சார் ரொம்ப நன்றி சார் நன்றி வணக்கம்